ஹாய் ஆல், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கான என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அது உங்கள் பக்கத்துலேயே தான் இருக்கும். நீங்கள் அந்த வைபை கொடுத்தீங்கன்னா அட்ராக்ட் பண்ணுவீங்க அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் இந்த சகோதரர் என்னுடைய பிரம்ம முகூர்த்தம் கிளாஸில் அட்டன் பண்ணியிருந்தார். இவர் கடந்த மாதமாக வந்து ரொம்பவே அந்த லோனுக்காக அலைஞ்சிட்டு இருந்திருக்காரு. ரொம்ப இழுக்கடிக்கப்பட்டிருக்கு. இப்போது இன்றைக்கி இன்றைக்கின்னு ரொம்ப டிப்ரெஷன் ஸ்டேட்டில் போயிருந்திருக்காரு. ஸோ கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை திடீர்னு ஒரு கால் வந்திருக்கு. ஸ்பேம் ஸ்பேம் அப்படின்னு நம்பர் வரும்ல, வேறு ஏதாவது நம்பர் வந்ததுன்னா இவர் பிலீவ் பண்ணவே இல்லை. ஸ்பேமு நம்ம ஏன் அட்டன் பண்ணணும்னு நிறைய கால்ஸ் அவாய்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய நம்பர்ஸில் வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் அந்த காலை எடுத்து பேசும்போது உங்களுக்கு லோன் கிரெடிட் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாம். இவரால் பிலீவ் பண்ணவே முடியல. ஆன்லைனில் நிறைய ஃப்ராட் நடக்குது, ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரி நம்பவே இல்லை. அடுத்து அந்த ஃபோன் கால் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து அவருக்கு அந்த லோன் வந்து ப்ராசஸ் ஆகி அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிருக்கு. இது ரொம்ப ஹாப்பியாக அவருக்கு கண்ணே கலங்கிடுச்சு. எனக்கு உடனே ஃபோன் பண்ணணும்னு ட்ரை பண்ணியிருந்திருக்காரு. பட் என் நம்பர் வந்து நாட் ரீச்சபிளில் இருந்திருக்கு. இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு சாதாரணமாக தெரியும். லோனுக்காக எவ்வளோ பேர் இப்போ வரைக்குமே கிடைக்கல, அந்த லோன் ப்ராசஸே வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் எவ்வளோ பேர் இழுக்கடிக்கப்பட்டுட்ருக்காங்க அப்படின்றது தெரியும். ஸோ அந்த லோன் வாங்குறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். அது ப்ராசஸ் ஆகி நம்ம கைக்கு வரும்போது அது ஒரு அலாதியான ஒரு சந்தோஷம்தான். ஸோ அவர்கிட்ட தான் இருந்திருக்கு, அது கிட்ட தான் அவர் அட்ராக்ட் பண்ணுறதுக்கான அந்த வைபை கொடுத்த உடனே அவர் அட்ராக்ட் பண்ணிட்டார். இதை தான் அவருடைய சக்ஸஸ் ஸ்டோரி அவர் ஷேர் பண்ணுறாரு.
என்னோடய பேர் சதீஷ்குமாருங்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். லாஸ்ட் வீக்கு சாட்டர்டே சண்டே எல்லாமே கொஞ்சம் ரொம்ப டிப்ரெஷனாக இருந்துச்சுங்க. ஒரு அமௌண்ட்டு கேட்ட இடத்துலேருந்து கிடைக்கல. ஒரு ப்ராப்பர்ட்டிக்காக ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த சின்ன அமௌண்ட்டு வந்தால் தான் அந்த பெரிய அமௌண்ட்டு வருங்க. ஒரு ஃபைவ் லேக்ஸுங்க. அந்த ஃபைவ் லேக்ஸ்க்காக நாங்களும் பர்சனல் லோன் அது இதுன்னு அப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் நானும் பேங்க்லேருந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு கால் ஒன்று கரெக்டாக செவ்வாய்க்கிழமை ஸ்பேம் ஸ்பேம் வந்துகிட்டே இருந்துச்சுங்க. சரி, Airtel spam not to take அப்படின்ட்டு இந்த மாதிரி இருக்குதுன்ட்டு வேணான்னு சொல்லி நான் அவாய்ட் பண்ணிட்டே இருந்தேன். சரி, அப்புறம் ஒரு கட்டத்தில் நிறையா கால் வருதுன்ட்டு எடுத்துட்டேங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க ஆக்சிஸ் பேங்க்லேருந்து கூப்பிட்றாங்க. ஸோ உங்களுக்கு சேங்ஷன் ஆகிருக்குன்னு சொன்னதுமே நான் இல்லைங்க மேடம், நீங்கள் ஃப்ராடு மாதிரி இருக்குங்க, இந்த மாதிரி ஸ்பேம்னு வருது உங்கள் நம்பர். இல்லை இல்லை, என்னோடய ஐடி வேணால் நான் சொல்கிறேங்க, நாங்கள் ஏர்டெல் ஆக்சிஸ் பேங்க்லேருந்து கூப்பிட்றோம் அப்படின்னு. சரி அப்படின்ட்டு அந்த கால் அட்டன் பண்ணி ஒரு டுவெல் தேர்ட்டி கால் வந்துச்சுங்க. ஒரு ஒன் தேர்ட்டிக்குள்ளே எனக்கு பணமே என்னோடய அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகிடுச்சு. க்ரெடிட் ஆனதுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எப்படிடா ரெண்டு நாள் வந்து ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் இருந்துச்சு, எப்படி ரெடி ஆச்சுன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. நான் உங்களுக்கு அப்போவே கால் பண்ணேங்க, நீங்கள் எனக்கு கிடைக்கல, not reachable இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் விட்டுட்டு அப்புறம் அடுத்த நாள் கிளாஸ்லேயும் கூட உங்கள்கிட்ட காலையில் பேசுகிறப்ப நான் சொல்லியிருந்தேன், புதன்கிழமை காலையில் நான் சொல்லியிருந்தேங்க.
Thanks for the universe madam. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you madam.
இதே மாதிரி தாங்க உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அந்த வைப்பில் ட்ராவல் பண்ணால் போதும், பக்கத்தில் தான் இருக்கும், அதை சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. அதுக்கான வழிகள் உங்களுக்கு கொடுக்கப்படும், திறக்கப்படும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பர்சனல் கவுன்சிலிங் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா காண்டாக்ட் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் இல்லை மணி அட்ராக்ஷன் கிளாஸ் வேணும்னாலும் எங்கிட்ட வாட்ஸ்அப் மூலிமா காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.